கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள KGISL கல்லூரியில் அணுகரு ஆற்றல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அணு கண்காட்சி 2025 என்னும் தலைப்பில் நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள KGISL பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அணுக்கரு ஆற்றல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அணு கண்காட்சி 2025 என்னும் தலைப்பில் நடைபெற்றது. கல்பாக்கத்தில் உள்ள இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் ஆதரவுடன் நடைபெற்ற நிகழ்ச்சியின் முதன்மை நோக்கமாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அணுக்கரு ஆற்றலின் முக்கியத்துவம் மற்றும் அதன் பயன்பாடுகளை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என நடத்தப்பட்டது. இக்கண்காட்சியை KGISL கல்லூரியின் நிர்வாக இயக்குநர் அசோக் பக்தவாச்சலம் மற்றும் மூத்த அறிவியல் அதிகாரி ஜலஜா மதன் மோகன் ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் துவக்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து KGISL தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ். சுரேஷ்குமார் கண்காட்சி குறித்து வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சிறப்புரை ஆற்றிய சிறப்பு விருந்தினர் ஜலஜா மதன்மோகன் மாணவ மாணவிகள் மத்தியில் கூறியதாவது: இன்றைய தலைமுறையினருக்கு அறிவியல் விழிப்புணர்வின் தேவைகள் அதிக அளவில் உள்ளது. அணு கரு ஆற்றலின் பயன்பாடுகள் மாணவர்கள் தெரிந்து கொள்வது அவசியம் என்றார். புதிய தலைமுறையினருக்கு அணு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை அறிமுகப்படுத்துவதன் அவசியத்தையும் ஆர்வமூட்டும் கற்றலின் முக்கியத்துவத்தையும் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்கள் ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் துறைகளில் தங்கள் வாழ்க்கையை உருவாக்கி தேச முன்னேற்றத்திற்கு பங்களிக்க வேண்டும் என ஊக்கமளித்தார். கண்காட்சியின் முதல் நாளில் சுமார் 3000 மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இருந்து கலந்து கொண்டு தங்களது கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.